ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம வந்து இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்க, சஷ்டி விரதம் வரப்போகுது. சரி, சஷ்டி விரதம் வரப்போதே, நம்ம சஷ்டி விரதத்தை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எல்லார் மனசுலயுமே ஒரு கேள்வி இருக்கும். நீங்க விரதம் இருங்க விரதம் இருங்கன்னு சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு பெருசா எந்த பலனுமே இல்லை அப்படின்ட்டு மனசுல ஒரு கவலையோட விரதம் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஓகேங்களா? அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. நான் இப்ப வந்து எனக்கு வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸை வச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, அக்கா பாசிட்டிவ் கமெண்ட்ஸை வச்சு வீடியோ போடுங்க அக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாங்க, ஏன்னா நம்ம கிட்ட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி அது என்னைக்கு டேட்டுக்கு வந்திருக்கு, எந்த வீடியோல வந்திருக்கு அப்படின்றதையும் நான் ஹைட் பண்ணாம போட்டிருக்கேன். யாருன்றதை மட்டும் ஹைட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா அதை நீங்க அதுலயே போயிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா இருக்கும். நம்ம ஒரு வீடியோல போடும்போது அவங்களோட நேம் எல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால சரி, ஓகே, நான் ஒரு 5-6 பாசிட்டிவ் கமெண்ட்ஸை பத்தி வீடியோ போடுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தா இழுத்துட்டு போக முடியாது. ஓகேவா? எனக்கு பிடிச்ச ஒரு 5-6 கமெண்ட்ஸை நான் போடுறேன். அது நீங்க எந்த டேட்டுன்றதெல்லாம் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க, ஹாய் சிஸ்டர் வணக்கம். உங்க சஷ்டி விரதம் வீடியோ பார்த்து நான் மிளகு விரதம் 6.5 டேஸ் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் ப்ரெக்னென்சி ஆகிட்டேன், பாசிட்டிவ் வந்துருச்சு. ஸோ முருகருக்கு நான் ஆயுள் வரை கடமைப்பட்டாச்சு. ஸோ ஹாப்பி. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, 4th standard படிக்கிறா. 27ஆம் தேதி ஸ்கேனுக்கு வர சொன்னாங்க. Thank you sister, lot of thanks. ஓகேவா? இது வந்து நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது நான் வந்து சஷ்டி பற்றி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறமா வந்து குழந்தையே இல்லை அப்படின்னும் போது ஒரு ஆண் குழந்தை வேணும், இல்லை இன்னொரு குழந்தை வேணும்ன்ட்டு விரதம் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க மிளகு விரதமே இருக்காங்க. ஒரு குழந்தை இருந்தும் இன்னொரு குழந்தை வேணும்ட்டு மிளகு விரதம் 6 நாள் மகா கந்த சஷ்டி அப்ப இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுருக்காங்க. நீங்க நினைச்சுக்கோங்க, அவங்க மிளகு விரதம் எவ்வளவு கடுமையான விரதம், ரெண்டாவது குழந்தைக்காக முருகன் மேல் நம்பிக்கை வச்சு இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, முழு நம்பிக்கையோட. நான் முழு நம்பிக்கையோட தான் நம்ம வேண்டேன் அப்படின்னா ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும்ல மனசுல, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சஷ்டியில தேய்பிறை, வளர்பிறை, கிருத்திகை, தைப்பூசம் அந்த மாதிரி முருகருக்கு என்ன வந்தாலும் முழு நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமையில இருக்கிறது, வெற்றிலை தீபம் ஏத்துறது, அப்புறமா சக்கோடம் கோலை போடுறது, வேல் பூஜை இருக்குது, என்ன வேணுமானாலும் முருகருக்காக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா நடக்கும். இவங்க ரெண்டாவது குழந்தைக்கு இவ்வளவு கடுமையா விரதம் இருந்து இப்ப பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. யோசித்து பாருங்க, நீங்க உங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னும் போது எத்தனையோ பேரோட ஏச்சியெல்லாம் கேட்கும் போது நம்ம எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்ட்டு உடலை வருத்திக்கிட்டு இருக்கிறது விரதம் கிடையாதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நான் பட்னியா இருந்தா கடவுள் கொடுத்துருவேன் அப்படியெல்லாம் இல்லை. நீங்க முழு நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு உங்க வாழ்க்கையை வாழுங்க, கண்டிப்பா கடவுள் கொடுப்பார். உங்களால என்ன விரதம் இருக்க முடியுமோ அப்படி இருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி, இன்னொரு கமெண்ட் பார்க்கலாம். இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு முருகரே ஒரு குழந்தையா பிறக்கணும் அப்படின்றதையும் நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னன்னா, நான் வந்து என் சஷ்டி விரதம் எனக்கு எப்படி, நான் குழந்தை எப்படி பிறந்துச்சு அப்படின்னு நான் ஹிஸ்டரி போட்டேன் இல்லையா? அப்ப அவங்க சொன்னாங்க, நானும் 3 மந்த் சஷ்டி விரதம் இருந்தேன். டுன் பாய் பேபி முருகா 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 முருகா, எனக்கு வந்து ரெட்டை குழந்தை பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாவங்க நிறைய பேர் சஷ்டி விரதம் இருந்து பிறந்திருக்கு. நான்லாம் நிறைய செலவு பண்ணிட்டு வேற வழியே இல்லை, நம்ம ப்ரொசீஜர் பண்ணியே ஆகணும், கடுமையா நம்ம வந்து இல்லை இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் ஆகணும், அப்படியாவது நமக்கு நடந்தா போதுன்ற நிலைமையில எனக்கு நின்னது. ஓகேங்களா? ஸோ நீங்க யோசிச்சு விரதம் இருங்க. அடுத்து சரி, எல்லா குழந்தைக்காகவே இருக்குமே அப்படின்னும் போது ஒரு தம்பி போட்டுக்காரு, அக்கா பைக் வாங்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை, தடங்கள் நிறைய வந்துட்டே இருந்துச்சு. நான் உங்க வீடியோ பார்த்தேன், மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணாம பைக் வாங்கியாச்சு. விரதம் இருந்துகிட்டே அப்புறம் நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கு அக்கா, ரொம்ப நன்றி அக்கா. பாருங்களேன், இப்போ நமக்கெல்லாம் தோணும் என்னடா பைக்குக்கெல்லாம் விரதம் இருக்கியா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அதாவது ஒரு அந்த ஏஜ்ல அவங்களுக்கு எத்தனை வாட்டி பைக் வாங்கணும்னு ட்ரை பண்ணியும் அது கிடைக்காம இருக்கு அப்படின்னா அந்த வேண்டுதல் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி விரதம் இருந்து அவருக்கு கிடைச்சி அதுக்கப்புறமும் விரதம் இருந்து அது பாசிட்டிவ் வைப்ஸா இருக்கு, எனக்கு எல்லாமே நல்லதா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா. ஆமாங்க, முதல்ல முருகனை நம்ம தேடி போவோம், அதுக்கு அடுத்து முருகன் நம்மளை தேட வைப்பாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு கமெண்ட். ஓகேங்களா? நீங்களும் இது எப்போ எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கமெண்ட் செக்ஷன்ல தான் இருக்கு. அதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோ, அக்கா எனக்கு கேர்ள் பேபி இருக்காங்க, உங்க வீடியோ பார்த்து நான் சஷ்டி விரதம் இருக்கேன் அக்கா, இப்போ நான் பிரெக்னண்டா இருக்கேன் செகண்ட், எனக்கு பாய் பேபி கிடைக்கணும்னு முருகர்கிட்ட எனக்காக வேண்டிக்கோங்க அக்கா. ஆமா, அவங்க வந்து சஷ்டி விரதம் இருந்து ஆல்ரெடி ஒரு பேபி இருக்கு, இப்போ பிரெக்னண்டா இருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் என்ன, பையன். ஆமாங்க, இப்ப நமக்கு பொண்ணு இருந்துச்சுன்னா பையன் வேணும்னு வேண்டும். முதல் குழந்தை பையன் இருந்தான்னா ரெண்டாவது பெண் குழந்தை ஒண்ணு வேணும் அப்படின்னு வேண்டும். அந்த மாதிரி அவங்க விரதம் இருந்து இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பையன் முருகரே பொறப்பாரு அப்படின்ட்டு வேண்டிப்போம். கண்டிப்பா அது நடக்கும். நீங்களும் ஒரு நம்பிக்கையோட எந்த விரதம் இருந்தாலும் இருங்க. எந்த கடவுள் மேல நம்பிக்கை இருந்தாலும் முழு நம்பிக்கை, ஒரு துளி சந்தேகமும் இல்லாம இருங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். It's true, நானும் சஷ்டி விரதம் இருந்தேன். 9 இயர்ஸ் குழந்தை இல்லை, இப்போதான் குழந்தை பிறந்திருக்கு. பவர்ஃபுல் விரதம், கண்டிப்பா இருங்க, குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். அதாவது மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அப்போ போட்டிருந்தாங்க. நான் 9 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. ஓகேங்களா?
நான் வந்து அதுக்கப்புறமா இந்த விரதம் இருந்தேன், எனக்கு வந்து இப்ப குழந்தை இருக்கு, நீங்களும் கண்டிப்பா விரதம் இருங்க அப்படின்றாங்க. ஏன்னா வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில நடந்ததே அவங்க வெளிப்படையா சொல்றதே பெரிய விஷயம். உண்மையாவே முருகருடைய அருள் கண்ணு 9 வருஷம், இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க 18 வருஷங்க. அந்த கதையை கேளுங்க. நான் தற்செயலா அவங்க கேட்டு அவர் வந்து என்கிட்ட பேசியிருந்தார். நான் முருகரை பத்தி பேசினும் போது, நான் 18 வருஷம் திருத்தணிக்கு நாங்க வருஷம் வருஷம் நடந்து காவடி எடுத்துட்டு போயிட்டு இருப்போம். 18 வருஷமும் நான் அந்த 365 படிக்கட்டை ஏறி போயிட்டு வருவேன். திருத்தணி முருகர் கோயில் 365 படிக்கட்டு, ஓகேங்களா? நானும் என் மனைவியும் காவடி எடுத்துட்டு போவோம். இந்த ஊர்ல, அதாவது கிராமத்துல வாழும்போது பேச்சு ஏச்சு எல்லாத்தையுமே கேட்டுட்டோம். ஆனா எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், நம்பிக்கை நாங்க விடவே இல்லை, முருகரை வேண்டிக்கிட்டே இருந்தோம். இப்ப எனக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? இப்போ அவருக்கு என்ன ஒரு கை குழந்தை இருக்கு, அது 18 வருஷம் கழிச்சு அவருக்கு குழந்தை இருக்குன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதனால கண்டிப்பா முருகரை நம்பிக்கிட்டே இரு. அதாவது 18 வருஷமா அவர் தொடர்ந்து விடலை, போய் அந்த முருகரை ஒரு நாளும் வெறுக்கல, தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. நீ எனக்கு கொடுத்தே ஆகணும்னு அந்த 365 படிக்கட்டும் காவடி எடுத்து வேண்டிட்டே இருந்தாரு. இப்ப நடந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ சந்தோஷமாவும் முழு நம்பிக்கையோடவும் விரதம் இருங்க. அதே அளவுக்கு உங்க வாழ்க்கையும் சந்தோஷமா வாழுங்க, ஓகேங்களா? கடமைக்காக வாழாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. கடவுள் கண்டிப்பா குழந்தைய தருவார். இன்னொருத்தவங்க, நீங்க கூறியது போல் 5 வருடமாக மருத்துவமனையில் பல லட்சம் செலவு செய்து ஒரு பலனும் இல்லை. முருகன் அருளால் மாத சஷ்டி விரதம் இருக்கின்றோம். 3 மாத சஷ்டி விரதம் முடிவதற்குள் என் மனைவி கர்ப்பமாகி விட்டார். அதாவது அவங்க வந்து மகா கந்த சஷ்டி விரதம் இல்லை, மாத கந்த சஷ்டி விரதம் இருந்திருக்காங்க. 3 மாசம் வந்து மாதம் மாதம் இருக்கும் போதே வந்து அவங்க ஒய்ஃப் பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. எத்தனை வருஷம், 5 வருஷமா ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணியும் ஒரு ரூபாய் பிரயோஜனம் இல்லை. ஆமாங்க, நானும் வந்து பல லட்சம் செலவு பண்ணிருக்கேங்க. பண்ணி பண்ணி சொந்த பந்தத்தை வந்து பணம் செலவு பண்ணி வெறுத்துக்கிட்டு அந்த மாதிரி நமக்கு யார் என்ன சொன்னாலும் அப்ப தப்பா தான் தெரியுங்க. ஒரு பிரச்சனையில இருக்கும்போது நமக்கு அவங்க நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் தப்பா தான் தெரியும். உண்மையாவே தெரியாதவங்க சொன்னா விட்டுருவோம், ஆனா தெரிஞ்சவங்க யார் சொன்னாலும் நம்ம ஏத்துக்க மாட்டோம், ஓகேவா? அந்த மாதிரி பல கஷ்டங்களையும் கடந்து வந்து செலவெல்லாம் பண்ணியும் சரி விரதம் இருப்போமே அப்படின்னு இருந்து நடந்தது. இன்னொரு கேள்வி இருக்கும், நானும் வருஷம் வருஷம் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கேன், கிருத்திகை இருக்கேன், சஷ்டி விரதம் இருக்கேன், ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே பெருசா நடக்கலையே. தயவு செஞ்சு அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஓகேங்களா? உங்களுடைய ஏதோ ஒரு பெரிய சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் வர வேண்டிய நாள் வந்துடுச்சு அப்படின்ற முழு நம்பிக்கையோட முருகருடைய காலை புடிச்சுக்கிட்டு, முருகா எனக்கு குழந்தை கண்டிப்பா வேணும், முருகா எனக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகணும். ஏன் இது இப்ப சின்னதா சின்ன ஆசையோ பெரிய ஆசையோங்க, ஓகேவா? உங்களோட சின்ன வேண்டுதலோ பெரிய வேண்டுதலோ முழு நம்பிக்கையோட வேண்டுங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து சொன்னது எல்லாமே Postive comments. இந்த டேட்டு இது இருக்கு, நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அக்கா இந்த கமெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஸ்க்ரீன் இது அந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் அனுப்பிச்சு விடுறேன். அதுல போயிட்டு கமெண்ட் பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து உண்மையான விஷயம், நிறைய நடக்குது. எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேர் சஷ்டி விரதத்தை பத்தி வீடியோ போடுவாங்க இல்லையா, அதுல Postive comments பாருங்க. நெகட்டிவ்ஸும் கண்டிப்பா இருக்கும். நான் இத்தனை வருஷம் இருந்தேன் எனக்கு நடக்கல அப்படின்ட்டு. ஆனா பாசிட்டிவ்ஸும் நிறையவே இருக்கும். நான் இருந்தேன் எனக்கு நடந்துச்சு, போன வருஷம் தைப்பூசம் இருந்தேன், இந்த வருஷம் எனக்கு குழந்தை இருக்கு, போன வருஷம் நான் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தேன், இந்த வருஷம் இருக்கு, நான் மாத சஷ்டி ஒரு 3 மாசம் இருந்தேன், எனக்கு குழந்தை இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஏதோ ஒரு காரணத்தினால நடந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்கன்னு நான் சொல்லவே சொல்லலை. ஐயுஐயோ ஐவிஎஃப் என்ன வேணும்னா நீங்க பண்ணலாம். ஆனா அதுக்கு கடவுள் துணை வேணும்ல. ஏன்னா என்ன ப்ரொசீஜர் நீங்க பண்ணாலும் எல்லா ப்ரொசீஜரும் எனக்கும் தெரியும். என்ன பண்ணாலும் அதுக்கு பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு வேர்டு வர்றதுக்கு நம்ம அப்படியே உயிரை கையில புடிச்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால கடவுள் அருள் இருந்தாதான் நடக்கும். நீங்க முழு நம்பிக்கையோட முருகரை நம்புங்க, கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி சஷ்டி இன்னும் 2 நாள்ல வருது. ஸோ முதல்ல Postive comments video இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பா சஷ்டி நாளை மறுநாள் வருது. அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதையும் போடுறேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த விரதங்களை அப்படியே கடைபிடிச்சிட்டே வாங்க, நல்லது நடக்கும். குழந்தை இல்லை அப்படின்னாக்க திருப்புகழ்ல ஒரு பாட்டு இருக்கு, அதை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை நீங்க படிச்சு பாருங்க. கல்யாணம் ஆகலைன்னா எல்லா பிரச்சனைக்குமே திருப்புகழ்ல ஒரு பாட்டு இருக்கு. கண்டிப்பா அது எல்லாத்தையுமே நான் போட்டிருக்கேன். செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் அது எதாவது இல்லைன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் அதுக்கான வீடியோவை கண்டிப்பா என்னால போட முடிஞ்சா போடுறேன். ஓகேங்களா? முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க. முருகரை நம்பும் போது கைவிடவே மாட்டாரு. எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களை கீழே விடவே மாட்டார். ஏதோ ஒரு கஷ்டத்துல கீழே இறங்குற மாதிரி இருக்கலாம், ஆனா வந்து கண்டிப்பா அதை வந்து தூக்கி விடுவார். ஓகேங்களா? முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. நீங்க என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எத்தனையோ நெகட்டிவ் மைண்ட்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த Postive comments கண்டிப்பா ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு ஆறுதலா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. நல்லது கண்டிப்பா சீக்கிரமாவே நடக்குங்க. முருகனை நம்புறவங்க என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. ஓகேங்களா? Okay, bye bye.